டெல்லியில் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்துவதில் விவசாயிகள் உறுதியாக இருக்கிறார்கள். தற்போது டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்த டெல்லியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக செய்திகளையும் பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால், வணக்கம். தற்போது அங்கிருக்கக்கூடிய நிலைமை என்ன?
அதாவது விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற ஓராண்டு போராட்டத்தின் போது குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படும், அதற்கான குழு அமைக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் தான் அப்போது போராட்டத்தை வந்து விவசாயிகள் கைவிட்டனர். ஆனால் இரண்டு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காத அரசை கண்டித்துதான் தற்போது விவசாயிகள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சுமார் ஒரு லட்சம் பேர் டெல்லியை முற்றுகையிடுவதற்காக தற்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக டெல்லியினுடைய அனைத்து எல்லைகளுமே சீல் வைக்கப்பட்டு எந்த விவசாயியும் டெல்லிக்குள் நுழைந்து விடாமல் தடுக்க வேண்டும் என்பதில் போலீசார் முனைப்பாக இருக்கிறார்கள். கடந்த முறை போன்று விவசாயிகளை டெல்லிக்குள் அனுமதிக்க கூடாது என்று ஒன்றிய அரசு முனைப்பாக இருக்கிறது. இதற்கிடையேதான் இரண்டு கட்டமாக ஒன்றிய அமைச்சர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருக்கிறது. நேற்று இரவு இரண்டாவது கட்டமாக ஆறு மணி நேரத்திற்கு மேல் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் எந்த முன்னேற்றமும் எட்டப்படாததன் காரணமாக டெல்லி முற்றுகை போராட்டம் நிச்சயித்தபடி தொடரும் என்று விவசாயிகள் அறிவித்திருக்கிறார்கள். இன்று முதல் டெல்லியை முற்றுகையிடுவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தற்போது அதாவது இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை கோரிக்கை முக்கிய கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அதே போன்று விவசாய விலை பொருள்கள் அனைத்திற்கும் உரிய விலை கொடுப்பதற்கு ஏதுவாக இந்த விவசாயத்துறையும் தற்போது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வந்து சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நூறு நாள் வேலை வாய்ப்பை இருநூறு நாட்களாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நாள் ஒன்றுக்கு எழுநூறு ரூபாய் ஊதியமாக நிச்சயிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் விவசாயிகள் முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தின் போது சுமார் எழுநூறு விவசாயிகள் உயிரிழந்தனர். அவர்களுடைய குடும்பத்திற்கு குடும்பத்தில் ஒருவருக்கு பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் விவசாயிகள் முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் போலி விதைகள், போலி போலி உரங்கள், போலி பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிப்பார்கள் மீது கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று இந்த விவசாய பொருட்களுடைய இறக்குமதிக்கு அதற்கான வரியை வந்து உயர்த்த வேண்டும். எந்த வகையிலும் விவசாயிகள் பாதிக்கப்படாத வகையில் அவர்களுக்கு உரிய சலுகைகள் வழங்க வேண்டும், கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது போராட்டத்தை வந்து நிச்சயித்தபடி தொடருவோம், நடத்துவோம் என்று திட்டவட்டமாக விவசாயிகள் அறிவித்திருக்கிறார்கள். விக்னேஷ்,
பால் முருகன், தற்போது விவசாயிகள் எந்தெந்த வழிகளெல்லாம் டெல்லிக்குள்ள வராங்க? விவசாயிகளை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான முயற்சிகள் எல்லாம் ஒன்றிய அரசு செய்து?
அதாவது இந்த விவசாயிகள் போராட்டத்தில் முக்கியமாக பங்கேற்கக்கூடிய விவசாயிகள் என்றால் பார்த்தால் அதில் முன்னணியில் இருப்பவர்கள் பஞ்சாப் விவசாயிகள். அடுத்த கட்டமாக ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள். அதன் பிறகுதான் கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்கிறார்கள். சுமார் ஒன்பது பெரிய மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வருகிறார்கள். குறிப்பாக பஞ்சாப் விவசாயிகள் தான் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்துகிறார்கள். ஆகவே பஞ்சாப் விவசாயிகளை பொறுத்தவர்கள் பொறுத்தவரையில் அவர்கள் டிராக்டர் மூலமாக ஹரியா உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்களை தாண்டித்தான் டெல்லிக்குள் வர வேண்டும். அதே போன்று மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களை சேர்ந்தவர்களும் ஹரியானா எல்லையை தாண்டித்தான் வர வேண்டும். எனவேதான் இந்த ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட எல்லைகளில் வந்து அதிக பாதுகாப்பு போடப்பட்டு அந்தந்த பகுதிகளிலேயே விவசாயிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற நோக்கில் தற்போது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாநிலங்கள் எல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் என்பதால் அந்தந்த மாநில போலீசார் கடுமையான முறையில் தடுப்புகளை அமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சம்பு பார்டர், திக்ரு பார்டர், காசியாபாத் எல்லை உள்ளிட்ட பல பகுதிகளில் டெல்லிக்குள் எந்த வகையிலும் விவசாயிகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக முள்வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பெரிய பெரிய தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சாலைகள் வந்து குழி தோண்டி பறிக்கப்பட்டிருக்கின்றன. பல இடங்களில் பெரிய ராட்சச ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கின்றன. இது தவிர பல இடங்களில் மத்திய படை போலீசார் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். கண்ணீர் புகை குண்டுகளுடன் போலீசார் எந்த வகையிலும் விவசாயிகள் வராமல் தடுப்பதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் உள்துறை வந்து பல கிராமங்களில் வந்து தற்போது சுற்றி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, விவசாய தலைவர்கள் சங்கங்களுடைய தலைவர்களை மிரட்டும் போக்கும் தொடர்ந்து வருகிறது. விவசாயிகள் தொடர் போராட்டம் ஈடுபட்டால் அவர்களுடைய பாஸ்போர்ட் முடக்கப்படும், டிராக்டர்கள் பறிமுதல் செய்யப்படும், அவர்களுக்கு வழங்கக்கூடிய அரசு சலுகைகள் நிறுத்தப்படும் உள்ளிட்ட பல்வேறு மிரட்டல்களும் தற்போது விடப்பட்டிருக்கின்றன. ஆனால் எதனையும் பொருட்படுத்தாமல் கடந்த முறை நடத்திய அதே போராட்டத்தினுடைய தீவிரத்தோடு தற்போது விவசாயிகள் அனைவருமே டெல்லி நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முக்கியமாக பார்க்க வேண்டும் விக்னேஷ்.
நிச்சயமா பால்முருகன், விவசாயிகள் மீதான ஒட்டுமொத்த அடக்குமுறையாக இது பார்க்கப்படுகிறது. பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. டெல்லியில் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்துவதில் விவசாயிகள் உறுதியாக இருக்கிறார்கள். பல்வேறு வழிகளிலும் டெல்லிக்குள் விவசாயிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல கோரிக்கைகளையும் விவசாயிகள் முன்வைத்திருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்டோம்.